أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ஆரிஷ் அப்படிங்கிற சகோதரர் கேட்கிறாரு, இந்தியாவில் பாஜக காரர்கள் முஸ்லிம்களை கொல்கிறார்கள், உலக அளவில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களை கொன்று குவித்து வருகிறார்கள். இப்படி இவர்கள் நம்மை மட்டுமே குறிவைத்து கருவறுப்பதற்கான காரணம் என்ன? நாம் அப்படி என்ன தவறு செய்தோம் அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நாம சிந்திச்சா இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி தான் இதற்கான காரணம்னு நாம சொல்லணும். அல்லாஹ்வுடைய கிருபையினால இன்னைக்கு உலகம் முழுவதிலேயும் இஸ்லாம் நல்ல முறையில வளர்ந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக வேண்டி பல்வேறு முயற்சிகளை, சதித்திட்டங்களை, அவதூறுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. நீங்க சொல்றவங்க எல்லாம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாளுக்கு நாள் வளர்கிறது இஸ்லாம். வளர்கிறது என்றால் அதுல இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இஸ்லாத்தினுடைய எண்ணிக்கை, முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை வளரும் பொழுது அதுல அதனுடைய இன்னொரு புறத்தை பார்த்தால் வேறொரு மதத்தை சார்ந்தவர்களுடைய எண்ணிக்கை குறையுதுன்னு அர்த்தம். அங்க குறைஞ்சுதானே இங்க கூடும். அங்க இருக்கிறவர் தானே இங்க வர்றாரு. அங்க இருக்கிறவர் இங்க வருகிறார் என்று சொன்னால் அப்போ அங்க இருக்கிறதுல தலைவர்களா இருக்கிறாங்களே அவங்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பு. இப்போ அங்க வந்து ஒரு 10,000 பேர் இருக்கிறாங்க. 10,000 பேருக்கு அவர் தலைவரா இருக்கிறார். இப்போ 10,000ல இருந்து ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னா இப்ப அவரு 9,999 பேருக்கு தான் தலைவர். அவருடைய அதிகாரத்துடைய எல்லை குறைகிறது. இன்னும் 10 பேர் வர்றான், குறையுது. இன்னும் 10 பேர் வர்றான், குறையுது. இப்படி வர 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 அவருக்குள்ள என்ன அச்சம் வருது, தலைவர்களுக்கு என்ன பயம் வருதுன்னு கேட்டா, ஆகா நம்முடைய அதிகாரம் குறையுது, நமக்கு கீழே ஒரு பெரிய படம் இருந்துச்சு, அது சுருங்கி கொண்டே இருக்கிறது. அதனால தான் நீங்க நல்லா கவனிங்க, எதிர்க்கிறவர்கள் யார், நம்மை கருவறுப்ப திட்டமிடுகிறவர்கள் யார், அந்த வேலைகளை செய்கிறவர்கள் யார் என்று பார்த்தால் எல்லாமே அந்த மேல்மட்டத்தில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் இந்த வேலையை செய்யறாங்க. சாதாரண மக்கள், இப்ப இந்து சமூகத்துல எத்தனையோ லட்சோப லட்ச கோடிக்கணக்கான இந்து சொந்தங்கள் இருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி திட்டம் போடுறாங்களா? அண்ணன் தம்பிகளா பழகுறாங்க, மாம மச்சானா பழகுறாங்க. அவங்களுக்கு நமக்கும் இடையில எந்த விதர்ப்பமும் இல்லாத ஒரு நல்ல உறவு ஓடிக்கொண்டிருக்கிறது. அது நாடு முழுக்க கிராமம் முழுக்க இருந்து கொண்டே இருக்கிறது. இதை செய்யறது யாருன்னு பார்த்தா ஒரு சின்ன டீம் தான் செய்யறாங்க. செய்யறதுக்கான காரணம் நம்முடைய அதிகாரம் எல்லாம் குறையுது, மத்தவங்க அவங்களுடைய அதிகாரம் கூடுது, அதை தாங்கிக் கொள்ள முடியல. தலைமைத்துவத்தை இழக்கிறார்கள், தாங்கிக் கொள்ள முடியல. அவங்க பல லட்சக்கணக்கான மக்களுக்கு தலைவர்களா இருக்கும் பொழுது அவங்கள பயன்படுத்தி பயன்படுத்தி பொருளாதார ரீதியான ஆதாயம் அடைஞ்சிருப்பாங்க. அந்த ஆதாயம் எல்லாம் குறையுது, தாங்கிக்க முடியல. ஆகா வருமானம் குறையுது, மரியாதை குறையுது, தலைவர் என்ற அந்தஸ்து குறையுது. அதை நினைக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு வகையான கோபமும் வெறுப்பும் முஸ்லிம்கள் மேல வந்துருது. இப்ப இவங்க இருக்க போய்த்தானே நம்மள்ட்ட இருந்து அங்க போறான், அவனை இல்லாம ஆக்கிருவோம், கருவறுத்துருவோம் அப்படின்னு அந்த நோக்கத்துல அவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்கள். ஒன்று. இன்னொன்று, இஸ்லாம் ஒரு கட்டுப்பாடான ஒரு திட்டவட்டமான வாழ்க்கை வழிமுறையை கொண்டிருக்கிற மார்க்கம் இஸ்லாம். இந்த திட்டவட்டமான வாழ்க்கை வழிமுறை அவர்களுக்கு பிடிக்கவும் இல்லை. யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது ஒரு வகை, இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் ஒரு கட்டுப்பாடாக ஒரு மிலிட்ரி மாதிரி போகும் பொழுது இதுல ஒரு ஒழுங்கு தெரிகிறது. அவர்களிடத்துல ஒரு ஒழுங்கு தெரியலன்ன உடனே அதுவும் அவங்களுக்கு ஒரு வகையான கோபத்தை ஏற்படுத்து, உள்ளத்துக்குள்ள வெறுப்பை உண்டாக்குகிறது. அந்த வெறுப்பு பொறாமையாக மாறி அந்த பொறாமையின் வெளிப்பாடாக முஸ்லிம்களை கருவறுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்னதான் திட்டம் தீட்டினாலும் இவர்களுடைய நோக்கம் நிறைவேறப் போவதில்லை. ஏனென்றால் இறைவன் சொல்லுகிறான், யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், அவர்கள் தங்கள் வாய்களால் அல்லாஹுவின் ஜோதியை ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன், அந்த காபிர்கள் வெறுத்தாலும் அல்லாஹ் தன்னுடைய ஜோதியை பூரணப்படுத்தியே தீர்வான் என்று சொல்கிறான். அதனால இவங்களுடைய இந்த காரியங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய ஜோதியை, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த வகையிலும் உதவாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.